Yes please.
Ah sir. Good evening sir.
Sir கர்மா பாவம் இதெல்லாம் வந்து நீங்க அஹ், வந்து ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லும் போதே ஞானி லெவலுக்கு போயிட்டீங்கல்ல சார்.
என்னோட FEEDBACK.
ஓகே.
<laughs> அதான் சார் உண்மை. இப்போ இப்ப நம்மெல்லாம் வந்து நீங்க சொல்ற மாதிரி பரிகாரம் ஒரு டைம் நடக்குது, ஒரு டைம் நடக்க மாட்டேங்குது.
ம், ம், ம். ம்.
ஆஹ் இதுவும் கூட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு, செயல்ங்கிறது இப்படிலாம் நம்ம நீங்க இன்னைக்கு பேசுனது ஃபுல்லாவே ஞானி லெவல் தான் சார்.
ம். ம், ம்.
அதுதான் எனக்கு நீங்க ஆரம்பத்துல ஒரு கார் வச்சு ஒரு உதாரணம் ஆரம்பிச்சீங்களா சார்.
ம்.
இப்ப நமக்கு நடக்குது நடக்கல, இப்ப ஒருத்தங்க கேக்குறாங்க கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எல்லாமே நம்ம யோசிக்கும் போது
ம்.
ஞானி லெவல் தான் சார். நான் அப்பயே நான் அதை புரிஞ்சுட்டேன் sir.
Okay. Thank you ma'am. Thank you so much. <clears throat>
உங்களுடைய இது வந்து காஸ்ட்டுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார்.
ம், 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 ம்.
நல்ல அதாவது கொடுக்கணுங்கிற அந்த மனப்பான்மையோட நல்லா எல்லாருக்கும் புரியணுங்கிற மனப்பான்மையோட கொடுக்குறீங்க சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி Sir.
ம், ம். Thank you ma'am.
Thank you sir.
நன்றி, நன்றி Ma'am.
Mahesh சித்தர் அவர்களுக்கு வணக்கம்.
ஐயோ மேடம், பெரிய வார்த்தைகள்லாம் சொல்லாதீங்க. ஆ.
இல்ல சார், ஆ பரிகாரம் பத்தி சொல்லியிருந்தேன் சார்.
ம்.
ஸோ நான் ஒரு ஒரு பரிகாரமும் அ நீங்க சொல்ற மாதிரி தான் சார்.
ம்.
அந்த தீவிரம் இல்லாம ஓகே சொல்றாங்க செய்வோன்றதுனால அது எதுவுமே பெரிய பலன் தரல. கொடுக்கிற சேனலோட நான் இணையல. இன்னொன்னு பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ், முன்ன செஞ்சோம் அது நடக்கல, முன்ன செஞ்சோம் அது நடக்கல. பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் வேலை செய்யும். இப்போ என்னோட ஜோதிடத்துல என்னோட லக்கணத்துல இருந்து நாலாவது இடத்துல கிரகங்கள் இல்லை.
ம், ம், ம்.
சோ நான் ஜோதிடம் படிக்காதன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, உன்னால கார் வாங்க முடியாது, வீடு வாங்க முடியாது, இப்படிலாம் சொன்னாங்க.
ம்.
அவங்க சொல்றப்பே நான் வீடு வாங்கிட்டேன் சார்.
ம்.
சோ அப்ப அதுல இருந்து உம் சொல்றவங்களோட மென்டாலிட்டி, சொல்றவங்களோட தவறுகள் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
Super. Very good.
அதனால ஜோதிடத்துல அவங்க எதுவும் முடியாதுன்னு சொன்னா கூட ஓகே நம்ம ட்ரை பண்ணா முடியுன்ற ஒரு குருட்டு நம்பிக்கை பல முறை இருந்துச்சு சார்.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி தான் சார் நீங்க சொன்ன மாதிரி என்ன வேணுமோ அதை நம்மளே கேட்டு, நீங்க சொன்னீங்களா நான்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டசாலிகளுக்கு அதிர்ஷ்டம்ன்றது கேட்டா கிடைக்கும், முயற்சி செஞ்சா கிடைக்கும்ன்ற மாதிரி.
ம், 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 ம்.
ஸோ பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க சார்.
ம்.
அது வந்து சிம்பிளி சூப்பர் சார். நான் ஜோதிடம் மூன்றாம் ஆண்டு படிக்க போறேன் சார், இன்னும் ஒரு வாரத்துல. ஸோ அதை படிச்சுட்டு அவ்வளவு ஜோதிடம் படிச்சுட்டு இந்த காரகத்துவம் இத்தனை பார்வை இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு இதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சூப்பர், சூப்பர்.
என்ன என்ன சொல்றதுன்னா ஞானம் கிடைச்ச மாதிரி.
ம், ம்.
ஓகே, என்னதான் கட்டம் சொன்னாலும் உனக்கு வேணுன்றத நீ ஏன் கேட்டு பெற முடியும்.
ம், ம்.
சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு sir.
Super ma'am. Thank you ma'am. Thank you so much.
Sir இப்போ மேம் சொன்னாங்க இல்லையா, இதுல எனக்கு நிறைய நாள் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு இருந்தது.
ம்.
எங்களுக்குள்ள ஏதோ ஒரு தேடுதல் இருந்திருக்கு சார்.
ம்.
அதனாலதான் அ- எங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்ற ஒரு பர்சனா நீங்க வந்து கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம், ம்.
ஏன்னா மேம் இப்போ மூணு வருஷம்னு சொல்றாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி எத்தனை பேர் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம். ம்.
அவங்க தேடுதல் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான டைம் வந்திருக்கு போல இருக்கு சார்.
ம்.
ஏன்னா நிறைய பேர், ஏன்னா எவ்வளோ மெம்பர்ஸ் உங்க குரூப்ல இருக்காங்க, அஹ் ஒரு பத்து பேரோ அஞ்சு பேரோ தான் நாங்க உங்களோட வந்து கனெக்ட் ஆகி அஹ் அப்படியே ஒரு இதுல ஃப்ளோல வந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் இவங்களுக்கு தான் கிடைக்கணும்னு இருக்கும்போது அதையும் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது சார். ஸோ அந்த விஷயத்துல ஆஹ் எ- எ- எங்களுக்கு ஏத்த மாதிரி ஆன்சரும் எங்களுக்கு புரியற மாதிரி ஒரு பேசிக் மெத்தடும் நீங்க அவ்வளோ அழகா சொல்லி கொடுக்குறீங்க.
ம்.
ரொம்ப நல்லா ஒரு நல்ல ஹை லெவலுக்கு கூட்டு போறீங்க sir.
ம்.
Thank you so much sir.
Thank you ma'am. Thank you so much. <clears throat>
Sir இது வந்து அ என்ன சொல்லணும்னா, ஜோதிடமும் மலர் மருத்துவமும் ஒரு வகுப்பு நான் படிச்சுட்டேன் சார்.
ம். ஓ! அப்படி.
படிச்சுட்டு உங்க கிளாஸ் பார்த்தோனே உங்ககிட்ட பேசியிருக்கேன்.
ம்.
அப்ப நீங்க சொன்னீங்க, அம்மா இப்ப வந்து அடுத்து ஒரு கிளாஸ் வரப்போகுது. நீங்க எது வேணா ஜாயின் பண்ணிக்கங்கன்ற மாரி சொன்னீங்க.
ம்.
அ இது இந்த இன்றைய அறிமுக வகுப்பே இவ்ளோ பிரம்மாண்டமா இருக்கும்போது, அந்த ஜோதிடமும் மலர் மருத்துவம் வகுப்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிறேன் சார்.
ஓகே. Thank you ma'am. நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப சார். நீங்க நீங்க வந்து எதிர்பார்ப்புகள ரொம்ப தூண்டி விட்டுட்டீங்க சார் இன்னைக்கு.
<chuckles>
ரொம்ப ரொம்ப தூண்டி விட்டுட்டீங்க. அப்புறம் இதுவரைக்கும் நானு அடம் புடிச்சு தமிழ் ஸ்கூலுக்கு போனேன் சார்.
ஓகே. ம்.
ஆறு வயசுல எந்த பிள்ளை சொன்னாலும் அம்மா, அப்பா கேட்கறாங்களான்னு தெரியாது. நான் சொன்னப்ப கேட்டாங்க. நான் தமிழ் ஸ்கூலுக்கு தான் போவேன். இல்லாட்டி ஸ்கூல்ல இருந்து ஓடிருவேன்னு சொன்னேன். அதே மாரி ஒரு ஒரு விஷயமும் நான் அடம் புடிச்சா தான் சார் கிடைக்குது.
ஓகே.
இப்ப நீங்க சொல்ல சொல்ல நான் கனெக்ட் அத கனெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தேன் சார்.
ம்.
எங்க தீவிரம் அதிகமா இருக்கோ, அப்பதான் வந்து அந்த நம்ம கேட்கிறத அ பெறறதுக்கு நம்ம வந்து தயாராகுறோம்.
ம். Super, super. ம், ம், ம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். இன்னைக்கு நீங்க சொன்னது எப்படி தெரியுமா? ஓகே ரைட். அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போட்டும்.
ம்.
அப்படின்ற மாரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். வார்த்தைகள் இல்ல சார்.
ஓகே. நன்றி, நன்றி மேம். நன்றி.
சார் ஒரு சின்ன டவுட் சார். அது பிரபஞ்சத்தில் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், இந்த மாதிரி தானே சார்? இப்போ நம்ம சொன்னப்ப வந்து நீங்க அந்த இது சொன்னீங்க இல்லையா, ஆஹ் ஒருத்தர் கேட்கறாங்க, ஒருத்தருக்கு வந்து கிடைக்குது, ஒருத்தருக்கு கிடைக்கலங்கிறது.
ம். ம்.
இந்த கான்செப்ட் கொஞ்சம் எனக்கு புரியல.
இது வந்து நம்ம ரெக்கார்டிங்ஸ் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் இல்லையா? அத ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வந்து கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா புரியும் சார்.
Thank you sir. Basic ஆஸ்ட்ராலஜினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. Astrology பத்தி எனக்கு எதுவும் தெரியாது.
ம்.
இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை கட் ஆயிருச்சு.
ம்.
பட் இருந்தாலும் ஓரளவுக்கு எனக்கு அந்த பேசிக் நாலேஜுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்க சார்.
ம். ம். சரி. ஜோதிடத்தில் மலர் தீர்வுகளை எப்படி வந்து பொருத்தி பார்க்கணும், எப்படி மலர் தீர்வுகளை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓரளவுக்குங்க சார். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் போட்டிருந்தீங்க இல்லையா?
ஓகே.
அதை இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் அதை இது பண்ணிக்கிறதுக்கு ஐடியாஸ் கிடைக்கும்.
ம்.
அந்த டிசீசஸ் அப்புறம் அந்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க இல்லைங்களா? அதுல இருந்து என்னால கொஞ்சம் யூகிக்க முடியுது.
ம்.
பட் நான் பெருசா எதுவும் ஆன்சர் பண்ணல.
ம்.
ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அனலைசேஷன்ஸ் தேவைப்படுது.
Okay.
Thank you sir.
Thank you ma'am. Thank you so much.
Sir கடைசியா இன்னொரு விஷயம் சார். சொல்ல சொல்ல முடியவே மாட்டுது சார்.
ம். ம்.
எப்போதுமே நான் உள்ளுணர்வு சொல்றத கேட்பேன் சார். அதே உள்ளுணர்வு தான் உங்க வகுப்புலயும் ஜாயின் பண்ண சொன்னுச்சு.
ம். ஓகே. ம்.
சோ ஒரு ஒரு தடவையும் நீங்க சொன்னீங்கல்ல சார், இன்னைக்கு கத்துக் கொடுத்த எல்லாமே வந்து ஜாதகம் என்ன வேணா சொல்லட்டும், கட்டம் என்ன வேணா சொல்லட்டும்.
ஓகே.
அந்த கொட்டேஷன் நீங்க சொன்னது சார், அதுதான் sir best word. Quotation உண்மையா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
Super, super. ம்.
அதான் சார் ரொம்ப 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 ஆத்ம திருப்தியா இருந்துச்சு சார் இன்னைக்கு. இவ்வளவு நாள் நாங்களா போட்டு வச்சிருந்த லிமிடேஷன் பிலீஃப்ஸ் இவ்வளவுதான் முடியும், இதை தான் கத்துக்க முடியுன்ற அளவுக்கு அதெல்லாம் எனக்கு உடஞ்ச மாதிரி இருக்கு சார்.
சூப்பர். ம். ம்.
ரொம்ப ரொம்ப அருமை சார். நன்றி.
நன்றி, நன்றி. அதாவது blueprint is always a blueprint, estimation is always a estimation, quotation is always a quotation, reality is always a reality, practicality is always a practicality. That's it. Yes. So அனைவரின் அமைதிக்கான காரணங்களை தெரிந்து கொள்ளலாமா?
பெருமிதத்தில் இருக்கிறோம், நிறைவில் இருக்கிறோம்.
ஓகே. பேர் அமைதியில் இருக்கிறீர்கள். ஓகே.
ரொம்ப கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு சார் இன்னைக்கு.
ம், ம், ம்.
மனப்பூர்வமா, உணர்வு பூர்வமா உணர முடியுது.
Okay.
அதான் sir best.
Thank you. Thank you, thank you.
என்னால என்ன சொல்றதுன்னு தெரியல சார்.
Sir நான் எப்போதும் நினைச்சுக்குவேன் சார். சாரி சார், யாரோ பேசுங்க.
Yes ma'am.
இல்ல, என்னால என்ன சொல்றதுன்னு தெரியாம நான் அப்படியே இருக்கேன் சார். திகைச்சு போய்.
ஓ! சரி, சரி. ம், ம், ம்.
மலர் மருத்துவம்
ஏன்னா என் சொல்லுங்க, சொல்லுங்க மேம். நீங்க பேசுங்க.
நான் எப்போதும் நினைச்சுக்குவேன், மலர் மருத்துவம் எனக்கு நானே அ குடுத்துக்கிட்ட பரிசுன்னு சொல்லிட்டு.
ம்.
அதே மாரி தான் சார் நீங்களும்.
ம்.
அதே மாரி சார் நீங்களும். எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு சார்.
ஓகே. நன்றி, நன்றி. எஸ் மலரி மேம், சொல்லுங்க மேம்.
அதான் சார், எங்களுக்கு திணிக்கப்பட்டது அந்த மாரி. இதுதான், இதுதான், இப்படி, இப்படி, இப்படின்னு சொல்லி. இப்ப இன்னைக்கு நான் இது அட்ட ஆல்ரெடி நான் ஒரு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனா அன்னைக்கு வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ என்னடா ஏதோ சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்னைக்கு தான் எனக்கு வந்து கிளியர் கட்டா புரியுது. ஓகே, அப்ப நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம், நம்மள எப்படி வந்து மாத்தி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா எனக்கு இப்போ ஒரு ஒன் இயராவே இதுல நம்பிக்கைகள்லாம் போயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பார்த்து நிறைய பேர் ஒவ்வொரு விதம் சொன்னது. அது நீங்க இன்னைக்கு சொன்னப்ப தெரியுது.
ம்.
ஓகே, அப்ப அவங்களோட விதத்துல தான் அவங்க சொல்றாங்க ஒழிஞ்சு, இது தப்பு கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்றாங்க. நம்ம வந்து ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்மளோட மென்டாலிட்டி. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறது நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் தகுந்த மாதிரி சுச்சுவே மாறுது அப்படிங்கிறது தான்.
Yes.
அது தெளிவா புரியுது சார். ஆக்சுவலா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா யாருக்குமே நம்பிக்கை இருக்காது.
Super. Very good understanding.
நான் மட்டும்தான் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும்.
ம்.
அதுவுமே வந்து சொல்லுவாங்க, இது என்ன இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு வந்து அது ஓகே, நம்ம அப்ப எந்த அளவுக்கு இருந்திருக்கோம், ரொம்ப இன்டெப்தா உள்ள போயிருக்கோம், அப்படி இருக்கக்கூடாது, நம்ம மேலோட்டமா இருக்கணும்.
ம். ம்.
ஓகே, எதுவா இருந்தாலும் அவங்கவங்களோட விதம் அப்படிங்கிறது தெளிவா புரியுது sir.
Super. Very good. Very good understanding ma'am. Thank you.
ம். Thank you sir. Thank you so much sir.
Thank you. Thank you.
But இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார். அப்பதான் வந்து எனக்கு இன்னும் நிறைய ஒரு கொஷின்ஸ் எல்லாம் இருக்கு. பட் அது வந்து இன்னும் இன்டெப்தா நான் மேபி கிளாஸ் அட்டன் பண்ணா எனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனாலதான் என்னால வந்து ஒரு தெளிவான ஒரு பதில் சொல்ல முடியல. இப்ப எனக்கு வந்து ஒரு க- அதான் சொல்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு நிலையில இருக்கேன் சார். அதுதான்.
ம், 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 ம்.
ஓ, இதுதானா, இவ்வளவுதான், இவ்வளோ எவ்வளோ பேர் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருக்காங்க, எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அடடா அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வருது சார். அதுதான் முக்கியம்.
ம், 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 ம்.
Okay sir, thank you, thank you so much sir.
Thank you. Thank you ma'am. Thank you so
அதான் சொன்னேன், போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் இது கத்துருக்கணுமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வருது.
ம், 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 ம். Okay.
Thank you sir.
Thank you ma'am. Thank you. Yes, any other persons? So, okay. Thank you so much.